22/4/2025 இன்று தசமி திதியோடு சேர்ந்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ரொம்பவே விசேஷமானது. இன்று மாலை 5:30லேருந்து 7 மணிக்குள்ளே இந்த பூஜையை நீங்கள் வீட்டில் செய்யுங்க. வீட்டு பூஜை அறையில் இல்லைனாக்கா ஹாலில் வடக்கு இல்லைனா கிழக்கு பார்த்தவரை உட்காந்துக்கோங்க. கையில் புள்ளிகள் இல்லாத நல்ல எலுமிச்சை பழமாக ஒரு பழம் 2 பழத்தை எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு கையிலும் ஒரு ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு துர்க்கை அம்மனை மனதார நினைத்து ஓம் தேவி துர்காயே நமோ நமக இந்த மந்திரத்தை 108 முறை கண்களை மூடி முழு மனதோட சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கண்களை திறந்து கையில் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை பார்த்து உங்களுடைய வேண்டுதலை சொல்லணும். ஒரு எலுமிச்சை பழத்தை மட்டும் நறுக்கி சாறு பிழிஞ்சு நீங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் குடிச்சிடுங்க. இன்னொரு எலுமிச்சை பழத்தை பூஜை அறையில் வச்சுடுங்க. 3 நாள் கழித்து அந்த எலுமிச்சை பழத்தை கால்படாத இடத்துலையோ இல்லை ஓர தண்ணியிலையோ விட்டுருங்க. இப்படி செய்யறதுனால சொத்து வீடு வாங்குறதுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். வீட்டு கடனை தீர்ப்பதற்குரிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகும். துர்க்கை அம்மனை மனதார நினைத்து இந்த குறிப்பிட்ட நேரத்தில் முழு மனதோட வழிபாடு செய்யுங்க. நீங்கள் நினைத்த சொத்தை வாங்கும் யோகம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.